Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி பச்சை மொச்சைப்பருப்பு masala குழம்பு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு ஃப்ரெஷ்ஷான பச்சை மொச்சைப்பருப்பு எடுத்திருக்கோம். எப்பயுமே காஞ்ச மொச்சைப்பருப்பு நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி பச்சை மொச்சக்காய் வின்டர் சீசனில் நமக்கு ரொம்பவே அதிகமாக மார்க்கெட்டில் கிடைக்கும். சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் கிடைக்கும். இந்த பச்சை மொச்சைப்பருப்பு வச்சு நம்ம நிறையவே ரெசிபி செய்யலாம். நான் இதுக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றி சிம்பிளாக masala குழம்பா செய்ய போகிறேன். இதை காலையில் டிஃபனுக்கு செஞ்சால் மதியம் சாப்பாட்டுக்கும் வச்சுக்கலாம். நான் இதுக்கு ஐம்பது கிராம் கொட்டை எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் இதுக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றி குக்கரில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ரெடி ஆகிற மாதிரி சிம்பிளாக அதே சமயம் டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு ஆயில் நல்லா காஞ்சதும் கடுகு உளுந்து போட்டு, இந்த கடுகு உளுந்து பொரிஞ்சதும் கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையில போட்டு அது பொரிஞ்சதும் நான் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இதில் போட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு நான் மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று எடுத்திருக்கேன். அதையும் பொடிசாக கட் பண்ணி இந்த வெங்காயத்தோடு சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வேகணும். இந்த வெங்காயத்தோட தக்காளி நல்லா மசிஞ்சு சாஃப்டாக வெந்து வந்ததும் கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் வரமிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், இதோட கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து இது எல்லாமே நல்லா வேகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற மொச்சை பருப்பை இதில் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மொச்சை பருப்பை இந்த மசாலாவோடு நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு ஒரு கிண்ணம் தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். இந்த குக்கர் மூடியை மேலாப்பில் அப்படியே வச்சிடலாம். விசில் எதுவும் போடக்கூடாது, கேஸ் கட்டு போடக்கூடாது. இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை மூடி வச்சுட்டு நம்ம இதுக்கு ஒரு தேங்காய் masala ரெடி பண்ணிக்கலாம். சின்ன மிக்சி ஜாரில் நான் அரை கிண்ணம் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு எடுத்துக்கலாம். கால் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு பல் பூண்டை கட் பண்ணி போட்டிருக்கேன், ஒரு துண்டு இஞ்சி. இந்த மொச்சை பருப்புனால் வர்ற கேஸ் ட்ரபுள் இல்லாமல் இருக்க பூண்டு இஞ்சி மறக்காமல் சேர்த்துக்கணும். இப்போ தேங்காய் masala அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. வாவ், சூப்பராக இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த டைமில் நம்ம அரைச்ச இந்த மசாலாவை இதோடு சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி கலந்து ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கலந்துக்கலாம். கிரேவி கொஞ்சம் திக்காக இருக்கணும்னா தண்ணி கம்மியாக கலந்துக்கோங்க. ஏன்னா குக்கரில் அதிக அளவு தண்ணி இழுக்காது. நம்ம எந்த அளவு வைக்கிறோமோ அதே அளவு கிடைக்கும்.
நம்ம ஏற்கனவே தக்காளி வதங்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக இதுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடியை போட்டு விசில் போட்டு ரெண்டு விசில் விட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த Mochaiparuppu ரொம்பவே உங்களுக்கு நல்ல திரண்ட பருப்பாக இருந்ததுன்னா நீங்கள் இன்னொரு விசில் சேர்த்து கூட விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு விசில் வந்துருச்சு, திறந்து பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான நமக்கு பச்சை Mochaiparuppu masala குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸுக்கெலாம் ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போ இதை ஒரு கப்புக்கு மாற்றிக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் போட்டு பரிமாறலாம். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.